என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி அம்மா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய மனதிற்கு மிகுதியான நெருக்கலை நிச்சயமாக ஏற்படுத்தலாம். ஏனென்றால் இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்தது உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் கேட்டு முடித்து விட்டாயானால் நிச்சயமாக இதில் உனக்கு மிகப்பெரிய தெளிவு ஒன்று கிடைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கும் உனக்கும் முடிவு கிடைத்துவிடும். ஏனென்றால் சில காலமாக இந்த கேள்வி உன்னுடைய மனதிற்குள்ளும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இந்த கேள்விக்கு என் பிள்ளையிடம் பதில் இல்லை. ஆனால் என் பிள்ளை அதை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் தான், நீ எப்படி கையாளப் போவது என்று தெரியாமல் என் பிள்ளை மனக்குழப்பத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ பெற்றெடுத்த பிள்ளை ஒன்று ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்டு தவிர்த்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையிலிருந்து அந்த குழந்தையை நீ மீட்டெடுக்க வேண்டும். அது உன்னால் மட்டுமே முடியும். அப்படி என்ற ஒரு காரியம் என்பதனால்தான் இந்த வராகி அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அம்மா நினைத்தால் அந்த விஷயத்தை முடிவுக்கு வைக்கலாம். ஆனால் அதனால் எந்த ஒரு பலனும் இருக்காது. நீ செய்ததால் மட்டும்தான், உன்னுடைய உணர்வுகள் அவர்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியும். அதிலிருந்து அவர்கள் மீண்டு வந்து என் குழந்தை இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள், இப்போது இருக்கின்ற இந்த பிள்ளைகள் எல்லாருமே முன்பு நாம் பார்த்தவர்களை விட மிகவும் வித்தியாசமாக அத்தனை விஷயங்களையும் செய்கின்றார்கள். என்ன செய்கிறார்கள், எதை செய்கிறார்கள் என்று எந்த ஒரு செய்தியுமே வீட்டில் வந்து வெளிப்படையாக சொல்வது கிடையாது. என்ன கேட்டாலும் எதை கேட்டாலும் அதை அவர்கள் மறைக்கத்தானே செய்கின்றார்கள். என்ன நடந்து விடுமோ, எது நடந்து விடுமோ என்று அல்லவா இவர்கள் ஏதேனும் பிரச்சனைகளை இழுத்து கொள்ளக்கூடாதே என்பதுதான் பெற்றோர்களின் பயம். எப்போதும் இருந்து கொண்டிருந்த பெற்றோர்களின் பயம் இப்போது என் குழந்தை இவர்கள் எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையிலும் தாம் செய்கின்ற விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா என்றுதான் நீ யோசிக்கின்றாய். இந்த வராகி அம்மா அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும் என்று சொன்னேன். என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும். ஆனால் ஒருபோதும் இவர்கள் செய்கின்ற விஷயத்தினால் எப்போதும் மற்றவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்றுதானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா?
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய யோசனைகள் அத்தனையும் இந்த வராகி அம்மா எனக்கு நன்றாக தெரியும். நீ யோசிக்கின்ற விஷயத்தில் நான் நிச்சயமாக நான் அறிந்து, அதனால் இந்த அம்மா எப்போதும் சில விஷயங்களை கண்டுகொண்ட போதுதான் அப்போது அதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் உடனடியாக முடிவெடுத்து வந்து விட்டேன். அதாவது இவர்கள் எல்லோருமே எந்த ஒரு விஷயத்தையுமே வீட்டில் பகிர்ந்து கொள்வதில்லை. ஆனால் அதற்கு காரணம் நீதான். ஏன் தெரியுமா என் அன்பு குழந்தையே? இந்த விஷயத்தை உன்னுடைய குழந்தை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை பெற்று என்னவென்று நீ கேட்பது கிடையாது. உனக்கு மற்ற வேலைகளில் அதிக கவனம் இருக்கின்றது. ஆனால் பிள்ளைகள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்பதற்கு நேரம் போதவில்லை அல்லவா? இப்போது கைபேசி என்ற ஒன்று வந்துவிட்டதும் அத்தனை பேரையும் முடக்கி வைத்திருக்கின்றது. தன்னை சுற்றி சுற்றி தன் குடும்பத்தில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பது கூட தெரிந்து கொள்வதற்கு இங்கு யாருக்கும் நேரமில்லை. ஆனால் ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறார்கள் என்றால் தாய் ஒரு புறமும் தந்தை ஒரு புறமும் 2 குழந்தைகளும் நாளுக்கு நாள் ஒரு புறமும் என்று அந்த கைபேசியை வைத்து கொண்டுதான் விளையாடி கொண்டிருக்கின்றார்களே தவிர நேரங்களை பயன்படுத்தி கொண்டு யாரும் ஒருவருக்கொருவர் மனமிட்டு பேசுவது கிடையாது. விஞ்ஞானமான உலகமாக இருப்பதினால் எந்த தவறும் கிடையாது என்று. ஆனால் விஞ்ஞானத்தை மட்டுமே வைத்துவிட்டு பாசம் வந்த உறவுகளை எல்லாமே மறந்து மறந்து நிற்பது என்ன நியாயமாக இருக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நீ நினைக்கலாம், அம்மா இது போன்ற வாசனங்களை எல்லாம் 1000 பேர் பேசியாச்சு, நீ சொல்ல வந்த விஷயத்தை சொல், இது கூட தெரியாமல் தாங்கள் இருக்கிறோமோ என்று என் குழந்தை நீ கேட்பது எனக்கு புரிகின்றது. அம்மாவிற்கு மனது கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை நிலைகள் மாறிவிட்டதே என்றும் சொல்லிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் இந்த வராகி அம்மாவுக்கு மனது வேதனைப்படுகின்றது. நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களிலெல்லாம், நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த தருணங்களிலெல்லாம், இந்த நேரங்களில் எல்லாம் நான் காண்கின்ற விஷயங்கள் உன்னுடைய இல்லத்தில் மிகுதியான மன கஷ்டத்தையும் மன உளைச்சலையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி சுற்றி நடப்பது எல்லாமே மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டுமே தவிர எப்போதும் காயங்களை அது நிச்சயமாக கொடுக்க கூடாது.
இப்படியாக ஒவ்வொருவருக்கும் மனது விட்டு கொடுத்து பேசிக்கொள்ளாமல் என்ன நடந்தது எது நடந்தது என்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் வரைதான் அவர்கள் மாட்டுகின்ற பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள், கஷ்டங்களை தொடும் வரை அது உனக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் எப்போதும் தினம் தினம் குழந்தைகளை அமர வைத்து அன்று விடியலில் இருந்து இப்போது இருக்கின்ற அந்த நேரம் வரையும் என்னென்ன நடந்தது எது நடந்தது என்று என் பிள்ளை எத்தனை தினமும் தினம் தினம் ஒவ்வொரு நட்புணர்ச்சியோடு கேட்டு பழக வேண்டும். உனக்குள் இருக்கும்போது இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கும் போதும் நிச்சயமாக அது ஒளிவு மறைவு இல்லாமல் அத்தனை விஷயங்களையும் உனக்கும் நிச்சயமாக தெளிவுபடுத்திவிடும். மட்டும் மறந்து விடாதே. எந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் மறைப்பதற்கு அவர்களுக்கு மனது வராது. எப்போதும் அவர்களை உதறுகின்றாமோ, எப்போது அவர்களை வார்த்தைகளை மதிக்காமல் உதாசனம் செய்கின்றோமோ, அப்போதிலிருந்து அவர்களுக்கு உன்னை விட மற்ற விஷயங்களில் கவனம் அதிகமாக இருக்கும் அல்லவா? மற்ற விஷயங்களில் அவர்களின் கவனம், அவர்களின் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும் போது தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் மனதிற்குள் வரும்போதும் யார் யார் ஒரு சிறு ஆறுதல் வார்த்தைகளை சொன்னால் கூட அவர்கள்தான் இந்த உலகமே என்பது போல தோன்ற வைக்கும் அல்லவா? எப்போதும் என் பிள்ளைகள் எல்லாம் குழந்தைகளை வளர்க்கும் போது அவர்கள் தன்னை தான் பெரிய உலகமாக நினைக்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு இப்போது அன்பை நீ கொட்டி கொட்டி கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அது அவர்களுக்கு சரியாக கிடைக்கவில்லை என்று வேறு எங்கும் அந்த அன்பை தேடி அவர்கள் செல்லக்கூடாது. இது முதலில் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். என் தங்க பிள்ளையே, இப்போது உன் வராகி அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, நீ நினைக்கலாம் பேசுவதெல்லாம் எளிது, செயல் கடினம் என்று. இதில் என்னென்ன கடினமான விஷயம் இருக்கிறது என்பதையும் என் குழந்தை தேவையில்லாத நட்புகளும் தேவையில்லாத பழக்கங்களும் வீட்டில் இருப்பவருடைய நட்பு கிடைக்காமல் போனதால் தான் வந்திருக்கின்றது என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி நல்ல உறவுகளோடும் நல்ல நட்புகளோடும் இவர்களோடு பழகி இருந்தோமானால் என்ன நடந்தாலும் எந்த விஷயம் வந்தாலும் அதை ஒன்று விடாமல் உனக்கு நிச்சயமாக இவர்கள் சொல்லி இருப்பார்கள். ஆனால் எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் என் பிள்ளை ஒரு நிலையை இவர்கள் உருவாக்கி இருப்பார்கள்.
அப்படி இருந்து விட்டோமானால் இனி உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னுடைய புரிதலுக்கு மட்டும் இப்போது உன்னுடைய குழந்தை ஒரு ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படி என்றால் அதற்கு என்ன காரணம் என்று நீ யோசித்து பார். யோசித்து பார்த்த போதுதான் என் குழந்தைக்கு புரிகின்றும். என் குழந்தையே, இந்த அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை நம்பினால் மட்டுமே கேட்க வேண்டும். ஏதோ அம்மா கதையை விட்டு கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி நீ கேட்பாயானால் நான் சொல்வதில் இருக்கின்ற ஆழம் என்னவென்று உனக்கு புரியாது. நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மைகள் எதுவுமே உனக்கு தெரியாது. என் குழந்தையே, இப்போது இவர்கள் செய்கின்ற செயல்கள் இன்னொருவருக்காக ஒரு விஷயத்தை செய்ய போக வேண்டும். இப்போது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை இவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி இவர்கள் ஒன்றிலிருந்து இன்னொன்று, அதிலிருந்து இன்னொன்று என்று பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுக்கடுக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் சொல்லும் போது இது ஒரு சிறிய பிரச்சனையாக தோன்றலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, இப்படிதான் ஆரம்பிக்கும் என்னும் போது நாட்கள் செல்ல செல்ல பிரச்சனைகளும் பெரிதாகிக் கொண்டேதான் இருக்கும். அதை தவிர கடைசியில் உன்னால் இவர்களை கட்டுப்படுத்த முடியாத இடம் சென்று விடுவார்கள் அல்லவா? இப்போதே நீ இது சுதாரித்துக்கொள். எந்த காரணத்தை கொண்டும் இவரிடத்தில் அதிகார தோரணையை காண்பிக்க கூடாது. நான் உன்னை பெற்ற தந்தை, நான் உன்னை பெற்ற அம்மா, நான் உன்னை பெற்ற அப்பா என்று சொல்லி இவரிடத்தில் எல்லாம் ஒருபோதும் அதிகார தோரணையை காண்பிக்க கூடாது. அன்பு மட்டும்தான் இவர்களை அடிபணிய வைக்கும். உன்னுடைய பாசம் மட்டும்தான் இவர்களை உன் பேச்சை கேட்க வைக்கும் என்பதை நீ எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. ஆனால் அது வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இப்போது உனக்காக வேண்டுமென்று இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற நான் இப்போது நிச்சயமாக இனியும் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பேன். உனக்கு என்றும் துணை இருப்பேன். உன்னுடைய குழந்தைகள் அவரிடத்தில் எப்போதுமே ஒரு வெளிப்படையான அன்பினை கொடுக்க வேண்டும். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் என்று சொன்னதற்கான காரணம் என்ன தெரியுமா? இப்போது என் குழந்தைக்கு புரிகிறதா?
என் பிள்ளையே, முதலில் மனம் விட்டு பேசுவது மட்டும்தான் எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வை கொண்டு வரும். நாம் ஆசைப்பட்டதும் அதுபோல நாம் வாழ்க்கையை மாறவில்லை என்றாலும் குழந்தையின் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற வேண்டும். எந்த இடத்திலும் இவர்களை தவிர்க்க விடக்கூடாது. எந்த இடத்திலும் இவர்களை நமக்கு யாரும் இல்லை என்று நினைத்து விடக்கூடாது. என்ன நடந்தது, எது நடந்தது என்று என் பிள்ளை சொல்லி சொல்லி நீ உனக்கான வெற்றியை உறுதி செய்திட வேண்டும். எப்போதும் போல என் பிள்ளை உன்னுடைய மகிழ்ச்சியை நீ உனதாக்கிட தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய குடும்பம் அது மட்டுமல்ல, உன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையை மட்டுமல்ல, என் பிள்ளையே, எல்லாமே உனக்கே இந்த வாழ்க்கையில் உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்கும் அல்லவா என்று கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த அம்மா எப்போதும் உனக்கு ஆசிர்வதிக்கின்றேன். உனக்கு என்றும் என்றும் துணையாக இருப்பேன். உன்னையும் உன் குழந்தைகளையும் நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். என்னுடைய ஆசீர்வாதம் உன்னுடைய குடும்பத்திற்கு நிச்சயமாக உண்டு. உன் அம்மா என்றும் உங்களுக்கு துணையாக இருப்பேன். நல்லதையே நடத்தி கொடுப்பேன். நிச்சயமாக எல்லாம் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, இந்த வராகி அம்மா இன்று என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்றும் என் குழந்தையை நீ செவி கொடுத்து கேட்டு உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைக்கு நீ இன்றே தீர்வு காண வேண்டும். என் பிள்ளையே, இப்போது இந்த வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பதற்காக உன் இல்லம் தேடி வந்திருப்பதை நீ புரிந்து விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, இப்போது என் குழந்தையே, நான் சொல்வதை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகளுக்கும் இப்போது தீர்வு காண போகிறாய் என்று உன் வராகி அம்மா சந்தோஷத்தில் இருக்கின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.